Hi friends, L C M H C F மாடலில் நம்ம ஆல்ரெடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய மாடல்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இப்போ பல்லுறுப்பு கோவைகள் அது சம்மந்தமாக L C M H C Fல கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பல்லுறுப்பு கோவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அல்ஜிப்ராவில் ஒரு வேரியபிள் கொடுத்துட்டு அதுக்கு முன்னே ஒரு கோஎஃபிஷியன்ட், அதோட பவர், இதே மாதிரி இதோட கண்டினியூஷன் தான் வந்து பல்லுறுப்பு கோவையாக இருக்கும். Two power three power x square plus three power x, இதே மாதிரி பல கோவைகள் அமைஞ்சது தான் பல்லுறுப்பு கோவை அப்படின்னு சொல்லலாம். பல உறுப்புகளை கொண்டது. இதில் L C M H C F question கேட்டாங்கன்னா எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது example three x square, three x cube y z four x cube y square, இது மாதிரி ரெண்டு கொடுத்துட்டு ரெண்டு உறுப்புகள் கொடுத்துட்டு இதுக்கு L C M கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கக்கூடிய கோஎஃபிஷியன்ட்டுக்கு L C M எடுத்துக்கணும். அப்போ த்ரீக்கும் ஃபோருக்கும் L C M எடுத்தால் என்ன? டுவெல் அப்படிங்கிறது தெரியும். அப்போது ஆன்சரில் டுவெல் அப்படிங்கிறது வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வேரியபிள்ஸ்க்கு L C M எடுக்கணும். அப்போது இதே மாதிரி பல்லுறுப்பு கோவைகளில் L C M அப்படிங்கிறது என்ன? அதிக அடுக்குகளை கொண்ட அனைத்து உறுப்புகள். அதுக்கு மீனிங் என்ன? அதிக அடுக்குன்னா பவர் எதுக்கு அதிகமாக இருக்கோ அதை எடுத்து நம்ம எழுதிக்கணும். அப்போ இதில் எதுக்கு பவர் அதிகமாக இருக்குது? X cube. இப்போது எக்ஸ் பவர் ஃபோர் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து பவர் அதிகமாக உள்ளது, அதை தான் நம்ம எடுத்து எழுதிக்கணும். அனைத்து உறுப்புகள் அப்படின்னா இப்போ எக்ஸ் கியூப் எடுத்து எழுதிட்டோம். மீதி இருக்கக்கூடிய ஒய், ஒய்யில் எது அதிகமான அடுக்கு? Y square. Z, Z ஒன்று தான் இருக்குது. அப்போது எல்லாமே வந்துடுது. இதில் வந்து இசட் இல்லை, ஆனாலும் அனைத்து உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டோமா, அப்போது இசட் அப்படிங்கிறது வரும். இப்படி தான் போடணும். இது L C M. ஹெச்சிஎஃப்னா என்ன? குறைந்த அடுக்குகளை கொண்ட பொதுவானவை. L C M அப்படிங்கிறது அதிக அடுக்குகள், பவர் வந்து அதிகமாக இருக்கும். ஹெச்சிஎஃப்பை பொறுத்தவரை பவர் வந்து குறைவாக இருக்கும். குறைந்த அடுக்குகள் கொண்ட பொதுவானவை. ரெண்டுக்கும் காமனாக என்ன வேரியபிள் இருக்கோ அதை தான் எடுத்து எழுதுவோம். ஆனால் எல்சிஎம்ல பவர் ஏதோ அதிகமாக இருக்கோ அதை எடுத்து எழுதிட்டு மீதி காமனாக என்னென்ன இருக்கோ அதையும் சேர்த்து எழுதுவோம். இப்போ ஹெச்சிஎஃப்ல ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? Fourteen x y square forty two x y அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்பர்ஸ்க்கு H C F எடுத்துக்கலாம். இதுக்கு எடுத்தால் என்ன வரும்? Seven twenty one. Again செவனால் பண்ணால் ஒன் த்ரீ. அப்போது ஹெச்சிஎஃப்ல ஃபோர்டீன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேரியபிளுக்கு எடுக்கணும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? குறைந்த அடுக்குகளை கொண்ட பொதுவானவை. அப்போது இது ரெண்டுத்துலேயுமே எக்ஸோட பவர் என்ன தான் இருக்குது? ஒன்று தான் இருக்குது, காமனாக இருக்குது ரெண்டுலேயுமே. அப்போ எக்ஸ். அடுத்தது ஒய். ஒய்யை பார்த்தோம்னா ஒய்யில் ஒய் ஸ்கொயர் இருக்குது, ஒய் இருக்குது. ஆனால் என்ன தான் நமக்கு வேணும்? ஒய்யில் பவர் எது கம்மியாக இருக்கோ அதுதான் வேணும். அப்போ ஒய். அப்போ H C F என்ன? ஃபோர்டீன் எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது தான்.
அதிக அடுக்கு பவர் அதிகமாக உள்ளது அப்படின்னா LCM, பவர் கம்மியாக இருந்து காமனாக இருக்கிறது அப்படின்னா HCF. ஓகே, இதுதான் வந்து பேசிக்காக பல்லுறுப்புக்கோவைகளில் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகே, இதில் நம்ம இப்போது சம் பார்க்கலாம். X cube plus y cube, x cube minus y cube, x power four plus x square y square plus y power four. இதுக்கு LCM கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த சம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் கேட்ட சம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கொஞ்சம் பெரிய சம் தான் போடுறேன். ஆனால் ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க? X cube plus y cube, x power six minus y power six, x cube minus y six, B வந்து x six plus y six அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எடுத்ததுமே என்ன இருக்குது? X cube plus y cube. அப்போது இது நமக்கு தெரியுதா, இது a cube plus b cube ஃபார்மெட்டில் இருக்குன்ட்டு? அப்போது அந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். அப்போது a plus b sorry a cube plus b cube அந்த ஃபார்முலாவும் வேணும், a cube minus b cube இந்த ஃபார்முலாவும் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு ஃபார்முலா ரெண்டையும் எடுத்து எழுதுகிறேன். ஃபார்முலா எழுதியிருக்கேன். A cube plus b cube formula என்ன? A plus b into a square plus b square minus ab. A cube minus b கியூப்போட formula a minus b a square plus b square plus ab. இங்கே ப்ளஸ் வந்துச்சுன்னா இங்கே கடைசியில் மைனஸ் ஏபி வரும், இங்கே மைனஸ் வந்துச்சுன்னா இந்த இடத்துல ப்ளஸ் வரும். இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கோவை என்ன? X cube plus y cube. Okay, இதை ஃபார்முலா அப்படி எழுதிக்கலாமா? அப்போது x plus y x square plus y square minus x y அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. அடுத்து செகண்ட் ஒன் கண்டுபிடிச்சிக்கலாமா? X cube minus y cube. அப்போ x minus y x square plus y square plus x y. Okay, இப்போ சம்மில் ஃபஸ்ட்டும் சால்வ் ஆகிடுச்சு, செகண்டும் சால்வ் ஆகிடுச்சு. அடுத்து தேர்டு ஒன் கண்டுபிடிக்கலாம். தேர்டு ஒன் என்ன? X power four plus x square y square plus y power four. Okay, அடுத்து இதை கண்டுபிடிக்கலாமா? எடுத்து எழுதிக்கலாம். X power four plus y power four plus x square y square. இந்த இடத்துல நான் இப்போ என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா plus x square y square minus x square y square அப்படிங்கிறத ஆட் பண்ண போகிறேன். இப்போது இது ரெண்டும் கேன்சல் ஆனாலும் என்ன தான் இருக்கும்? இதுதான் இருக்கும். அதாவது நமக்கு வந்து சம்மில் இதே போல் x cube plus y cube இதே மாதிரி சிம்பிளாக கொண்டு வர்றதுக்காக இப்போது இந்த ஃபார்மெட்லேருந்து சுருக்க போகிறோம். எவ்வளோ நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். அதனால் இந்த இடத்துல x square y square minus x square y square. இப்போ வந்து ஒரு ஃபார்மெட் இருக்குது அப்படின்னா ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் இது ரெண்டையும் ஆட் பண்ணாலும் என்ன தான் அதோட வேல்யூ வந்து அந்த ஈக்குவேஷன்லாம் மாற போகிறது கிடையாது. அதனால தான் அதே போல் நமக்கு வந்து சின்னதாக இதே போல் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணிக்க போகிறோம்? X square y square minus x square y square அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாமா? X power four plus y power four plus, அப்போது இங்கே ஒரு plus x square y square இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இருக்கா? அப்போது two x square y square minus x square y square அப்படிங்கிறது இருக்கும். சரி, நமக்கு இதை பார்த்ததும் என்ன தெரியுது? A plus b whole square மாடலில் இருக்கா? A square plus b square plus two ab. அப்போது இந்த இடத்துல இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A square plus b square plus two ab அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. நம்ம இந்த ஃபார்முலா போல் இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாமா? ஓகே, அப்போ இந்த இடத்துல ஏ அப்படிங்கிறது என்ன? X power x square, b அப்படிங்கிறது சாரி ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறதா எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும் போது தான் என்னவா இருக்கும்? இந்த ஃபார்மேட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, அப்போது ஏ என்ன? X square plus y square whole square. சரி, இதை இப்போ நான் இந்த இடத்துல பண்ணி காமிக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயரை ஹோல் ஸ்கொயர் இந்த ஃபார்மேட்டில் எழுதுனா என்ன கிடைக்கும்? X square square plus b y square whole square plus two ஏபிக்கு two, ஏவோட வேல்யூ எக்ஸ் ஸ்கொயர், பியோட வேல்யூ ஒய் ஸ்கொயர். அப்போது எக்ஸ் பவர் ஃபோர். ஓகேவா? பவரில் two into two four, y power four plus two sorry two x square y x square sorry y square. அப்போது இந்த ஃபார்முலா வந்துடுச்சா? X square plus y square whole square அப்படிங்கிறது இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதை தான் இந்த இடத்துல நான் அப்படி எழுதியிருக்கேன். Minus x square y square. சரி, இப்போது இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? X square y square whole square. இப்போது ரெண்டுத்துக்குமே என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. அப்போ எக்ஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர்னு வச்சுக்கலாமா? இது என்ன எழுதலாம்? A square minus b square equal to a plus b into a minus b. இந்த ஃபார்முலாவில் இருக்கா பாருங்கள். இது ஏ ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம், இது b square. A square equal to x square plus y square அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா பி ஸ்கொயர் என்னவா இருக்கும்? எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, இந்த இதில் நம்ம இப்போது ப்ரீஃபாக எழுதலாம். X square plus y square plus, அதாவது ஏ ப்ளஸ் பி, அடுத்து ஏ மைனஸ் பி எழுத போகிறோம். X square plus y square minus x y.
இது a plus b, இது a minus b, இந்த ஃபார்முலாவில் இருக்கா? ஓகே, இப்போது நமக்கு எதோட வேல்யூ கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த x power four plus x square y square plus y power four, first second third இது மூணுத்துக்கும் நமக்கு என்ன வேணும்? LCM. அதிக அடுக்குகளை கொண்ட அனைத்து உறுப்புகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் வந்துட்டு இப்போ என்னென்ன இருக்குது? இதுலேயும் x square plus y square minus x y இருக்குது, இதுலேயும் இருக்கா? அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படிங்கிறது வரும், எக்ஸ் மைனஸ் ஒய். இதில் இது எடுத்துக்கிறோம், இது எடுத்துக்கிறோம். அடுத்து x power four plus x square y square plus y power ஃபோரில் என்னென்ன இருக்குது? இது ரெண்டும் உள்ளது, இது ரெண்டுத்துலேயுமே இருக்கா? அப்போது இதில் உள்ளதை எடுத்துக்கலாம். X square plus y square plus x y அப்படிங்கிறதும் y square minus x y. ஏன்னா இந்த ரெண்டுமே எதில் தான் இருக்குது? இந்த x cube plus y cube இது ரெண்டுத்துலேயுமே ஒன்று ஒன்று இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டால் போதுமா? அப்போ LCM அப்படிங்கிறது கிடைக்கிது. இது இப்போது எதோட எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியும் formula x cube plus y cube x cube minus y cube இதோட எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்கா? நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து எழுதியிருப்போம், அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தானே இது. அப்போது எடுத்து எழுதிட்டோம். இப்போ இது எப்படி இருக்குது? A plus b into a minus b, a plus b into a minus b இந்த ஃபார்மேட்டில் இருக்கா? நம்ம என்ன எழுதுவோம்? Equal to a square minus b square எழுதலாமா? X cube whole square minus y cube whole square. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் என்ன இது. அப்போது power into three into two six. நமக்கு ஆன்சர் LCM என்ன கிடைக்கிது? X power six minus y power six அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கிது. ஆப்ஷன் என்ன? பி ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். ஃபார்முலா இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஃபார்முலாலேருந்து கொண்டு வந்து அந்த ஃபார்மேட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபைனலாக என்ன பண்ணுவோம்? சிம்பிளிஃபை பண்ணி எழுதுவோம். இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இது வந்து ரிப்பீட்டடாக போட்டோம் அப்படின்னா எல்லா மாடலுமே இதே மாதிரி தான் வரும். போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.